Aishutte channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். காலையில் நாம் எழுந்ததும் தொட வேண்டிய பொருட்களும் தொடக்கூடாத பொருட்களும் என்னென்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும். காலையில எழுந்ததும் ஒரு சில பொருட்களை கையில் எடுத்தால் நம் கையில் காசானது சேர்ந்து கொண்டே இருக்கும். அது என்னென்ன பொருட்கள் என்பதை பற்றி கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். காலையில எழுந்ததுமே நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான் அன்றைய நாள் முழுவதும் நமக்கு எப்படி இருக்கும் என்பதை தீர்மானிக்கும். அதனாலதான் காலை பொழுதுல உடற்பயிற்சி, யோகா, தியானம், பூஜை போன்ற நல்ல விஷயங்களை நாம் செய்கின்றோம். அப்படி நாம் எழுந்ததும் செய்யும் ஒரு சில காரியத்தால் தினமும் நம்மால் பணத்தை ஈர்த்து கொள்ள முடியும்.
Aishutte
கையில் தாராளமாக பணம் புழங்குவதற்கும் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருப்பதற்கும் காலையில் எழுந்ததும் ஒரு சில பொருட்களை நாம் தொட வேண்டும். அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையில தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளுமே சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் அதிர்ஷ்டமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய விருப்பம். அதற்காக தான் நம்ம பூஜைகளையும் வேண்டுதல்களையும் வைக்கின்றோம். இதற்கு காலையில் நாம் எழுந்ததும் செய்யக்கூடிய செயல்கள் மிக முக்கியமாக பங்கு வகிக்கின்றது. ஆனால் நமக்கே தெரியாமல் நாம் செய்யும் சில கூடிய தவறுகள் எதிர்மறையான விஷயங்களையே அதிகம் நமக்கு கொடுக்கின்றது. இவற்றில் நிறைய பேருக்கு பண பிரச்சனை அப்படின்றதுதான் தொடர்ந்து கொண்டே இருக்கு. அதிலும் மிக முக்கியமாக கையில் காசு தங்குவதே கிடையாது. பணம் வந்தாலும் அது ஏதாவது ஒரு வழியில செலவாகி கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறது என்றால் காலையில் எழுந்ததும் இந்த பொருட்களை நாம் கையால் எடுக்கும் பொழுது பணம் வந்து கொண்டே இருக்கும். காலையில் எழுந்து கண் விழிக்கும் பொழுது முதல்ல நல்ல விஷயங்களை பார்க்க வேண்டும். உள்ளங்கையை பார்க்க வேண்டும். உள்ளங்கையை கண்களில் வைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல விஷயங்களை சொல்வார்கள். அதுபோல காலையில் எழுந்ததும் முதலில் நாம் தொடும் பொருள் பண வரவிற்கு மிகவும் முக்கியமானது. தவறான பொருட்களை நாம் தொட்டால் அன்று நாள் முழுவதும் பணம் வருவது தடைபடும். ஏதாவது ஒரு வழியில செலவானது அதிகரித்து கொண்டே இருக்கும். கையில் பணம் தங்குவதற்கும் பணமானது நம் கையில் வந்து சேருவதற்கும் காலை எழுந்ததும் இந்த இரண்டு பொருட்களை தொட வேண்டும்.
Aishutte Channel.
காலை எழுந்ததும் முதல்ல தண்ணீரை கையில் தொட வேண்டும். இது பெருக்கத்தை குறிக்கும் ஒரு பொருளாகும். தண்ணீரை தொட்டு கைகளை கழுவியோ அல்லது முகத்தை கழுவிய பிறகுதான் மற்ற பொருட்களை நாம் தொட வேண்டும். சிலருக்கு காலையில் எழுந்ததும் வேறு ஏதாவது வேலைகளை செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். குறிப்பாக பெண்கள் காலையில சமையல் அறைக்கு சென்று வேலையை சற்று துவங்கி விட்டுதான் முகம் கழுவ செல்வார்கள். இப்படி செய்யக்கூடாது. அதே போல பணம் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு காலையில் எழுந்ததும் தொட வேண்டிய மிக முக்கியமான பொருள் உப்பு. இது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மங்கள பொருட்கள்ல ஒன்று. அதனால் காலையில் எழுந்ததும் உப்பினை தொட்டு மகாலட்சுமியிடம் நம்முடைய குறைகள் அனைத்தும் தீர வேண்டும் என்று மனமுருகி வேண்டினால் விரைவில் நமக்கு கஷ்டங்கள் தீரும்.
Aishutte Channel.
உப்பு கடலிலிருந்து தோன்றுவதால் அதுவும் பெருக்கத்திற்குரிய பொருளாக கருதப்படுகின்றது. அதனால்தான் அனைத்து விசேஷங்களிலும் உப்பினை முதலில் வாங்கி வைக்கக்கூடிய வழக்கம் இன்றைக்கும் கடைபிடித்து வரப்படுகின்றது. அதே போல காலையில எழுந்ததும் தொடக்கூடாத பொருட்கள் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. காலையில எழுந்ததும் அரிசியை தொடக்கூடாது. இது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள் ஒன்றாக இருந்தாலும் ஈர்ப்புத்தன்மை அதிகம் கொண்டதாகும். இதனால் உங்கள் கையில் இருக்கக்கூடிய லட்சுமி கடாட்சத்தை முழுவதுமாக இந்த அரிசியானது ஈர்த்துவிடும். அதனால் எழுந்ததும் அரிசியை தொட்டால் கையில் இருக்கக்கூடிய காசை ஈர்த்து இழுத்துவிடும். மறந்தும் கூட காலையில் எழுந்ததும் நேரடியாக சமையலுக்கு அரிசி எடுக்கிறேன் என்று அரிசியை தொடக்கூடாது. அதே போல தொடக்கூடாத மற்றொரு பொருள் புளி. இது மங்கள பொருள் என்றாலும் எளிதில் கரையக்கூடிய தன்மை உள்ளது. அதனால கையில் இருக்கக்கூடிய காசையும் சீக்கிரமாக கரைத்து வைத்துவிடும்.
Aishutte Channel.
அதனால எந்த பொருளை நாம் தொட வேண்டும், எந்த பொருளை தொடக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டு அதுபடி நாம் நடந்தோமே என்றால் நிச்சயமாக நம் கையில் காசானது அதிகப்படியாக சேர்ந்து கொண்டே இருக்கும்.
Aishutte Channel.
மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.